ஆஸ்ட்ரோமணி நேயர்களுக்கு என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும், அதாவது மார்ச் பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் அவ்வளோ சூப்பராக இல்லை. இதுதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா திரிகோணத்துல கேதுவோட பிடியில வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்தாலும் எல்லாருடையும் மன விரக்தி இருக்கும். முக்கியமா இந்த மேஷராசியோட தாய் இருப்பாங்க. முக்கியமா மேஷராசியோட தாயோட ரொம்ப பெரிய கருத்து வேறுபாடுகள் வரும். மனம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பயணங்கள், பக்தி மார்க்கமான பயணங்களை நோக்கி சிந்திச்சுட்டே இருப்பீங்க இந்த மேஷராசி, சரிங்களா? இது எப்ப சார் வரையும் இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்கவும் உங்களுக்கு இந்த சிந்தனை இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது அதிகமாக இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம எப்ப சார் எங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் எப்ப மாறும் அப்படின்னா, குருவோட பார்வையோ அல்லது சனியோட சனியோட ஆதரவு இருந்துச்சுன்னா உங்க ராசி சூப்பரா இருக்கும். அதாவது மார்ச் பத்துக்கு மேல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பத்துக்கு மேல உங்களுக்கு டைம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆக போகுது, சரிங்களா? அடி தூள் கிளப்ப போகுதுன்னு தான் சொல்லலாம். ஆரம்ப கட்டத்துல ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நல்லா இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் மார்ச் பிறக்கிறதுக்கு பிறந்த பிறகு உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும், சரிங்களா? அது வரைக்கும் இது எவ்வளவு காலம் வரையும் சார் இருக்கும் அப்படின்னா மே வரையும் இருக்கும். மேயோட மே கடைசி வரைக்குமே உங்களுக்கு இந்த டைம் சூப்பரா இருக்கும். அந்த காலகட்டத்துல வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள், யாராவது மேஷராசி நேயர்கள் இருக்கீங்க அப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். பயணங்கள் மேற்கொள்றது, சரிங்களா? மன நிம்மதி கொஞ்சம் கிடைக்கும். ஆனா தாயோட உடல்நிலையில ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்தி தாங்க இருக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. தாயாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆயிடுச்சு, திருமணமான பிறகு மாமியாருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களோட மாமியாருக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க. அதுல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சரிங்களா? ஆனா வெளிநாடு போகக்கூடிய முயற்சி ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பத்துல இருந்து ஆஹ் அதாவது மே கடைசி வரைக்கும் உங்க டைம் சூப்பராக இருக்குங்களா? இந்த வீசா எடுக்கிற ப்ராசஸ்லாம் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாசத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி வக்ரமாகி உங்களை கும்பத்துல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால சில மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு எயிட்டி டு டுவெண்ட்டி தான். என்னதான் அடிச்சு தூள் கிளப்பினாலும் சூப்பரா இருக்குன்னு சொன்னாலும் நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஆனால் சில மனக்கசப்புகள், மன நிம்மதி இல்லாம இருக்கிறது. மேஷராசி நேர்கள்ட்ட போய் பாருங்களேன், அவங்க எதையோ இழந்தது போலவே இருப்பாங்க. ஏன்னா இது கேதுவோட செயல்.
எல்லாத்தையும் இழக்க வைக்கிறது கேதுவோட செயல் இல்லையா? ராகு எல்லாத்துக்கும் ஆசைப்பட வைக்கும், கேது எல்லாத்தையும் இழக்கிற சூழ்நிலை ஏற்பட வைக்கிறதுனால மனசு மனசுலையும் ஏதோ ஒன்று இழந்துட்டதை போல உங்களை உணர வைக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் வரையுமே உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். சரிங்களா? மற்றபடி சூப்பராக இருக்குங்க. மேஷ ராசி டாப்ல இருக்கும். நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறும். இது வந்து சுய ஜாதகத்தை பொறுத்து மாறினாலும் நான் சொல்ற விஷயங்கள் ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் ராசியை வச்சு மட்டுமே நம்ம சொல்ல முடியும். முழுக்க முழுக்க முழுசா பலன் தெரியணும். நம்ம வந்து வாழ்க்கையில நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் வந்து நமக்கு பக்காவா தெரியணும் எப்போ இது நடக்கும்ன்றது வந்து சுய ஜாதகத்தை வச்சு மட்டுமே தான் நம்மளால சொல்ல முடியும். ராசின்றது ஒரு அனுமானம், ஜாதகமே ஒரு அனுமானம் தான். ஆனா ராசி வச்சு சொல்லும் போது ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னும் நூறு சதவீத வாய்ப்பு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்தா மட்டும்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு நூறுக்கு எண்பது மார்க் நான் கொடுப்பேன். சரிங்களா? டைம் சூப்பரா இருக்கு. நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் நல்லா இருக்கும். வீட்டுல சண்டை சச்சரவுகள் மனக்கசப்புகள் இருந்தாலும், ஏன்னா கேதுவோட பிடியில இருக்காங்க இல்லையா? ஸோ சந்திரன் வந்து உங்களோட கேதுவோட பிடியில இருக்கிறதுனால உங்களுக்கு மனக்கசப்புகள் வரதான் செய்யும். ஆனால் முன்னேற்றங்கள் முன்னேற்றங்கள் நோக்கிய உங்களுக்கு ஒரு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கு. சரிங்களா? அனைவருக்குமே நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. மேஷராசி யார் யாரெல்லாம் உங்க வீட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். அனைவருக்குமே நன்றி.